கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாள்ல நான் உங்க எல்லாரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன்.
ක්‍රිස්තුස් වහන්සේ තුළ ප්‍රේමවන්තයනි, අද දවසේදීත් ඔබ සියලු දෙනා සුබ පතලා පිළිගන්නවා.
நாங்கள் தொடர்ந்தும் தாவீது எப்படியாக இருந்தாரு கர்த்தருக்குள்ள என்பதை நாங்கள் தொடர்ந்தும் தியானித்து வருகிறோம்.
අපි දාවිත් කොයි ආකාරයෙන්ද හැසිරුණේ සිටියේ කියන දේ අපි මෙනෙහි කරමින් එනවා.
இந்த நாள்லையும் 18வது சங்கீதத்துல
අද දවසේදී 18 වෙනි ගීතාවලියේ
22ஆம் வசனத்தின் கடைசி பகுதியில ஒரு காரியம் சொல்லுகிறது.
22 වෙනි වචනය අන්තිම කොටස මෙසේ කියනවා.
அவருடைய பிரமாணங்களை நான் தள்ளி போடவில்லை.
උන්වහන්සේගේ පනත්ද මා කෙරෙන් පහ නොකෙලෙමි.
அப்ப தாவீது இந்த இடத்துல சொல்றாரு, நான் கர்த்தருடைய பிரமாணங்களை நான் தள்ளல அப்படின்னு சொல்றாரு.
මේ ස්ථානයේ දාවිත් කියන උන්වහන්සේගේ පනත් මං කෙරෙහි මං පහ කළේ නැහැ කියලා.
பிரமாணங்கள்ங்கிற நேரம் நாங்கள் கற்றுக்கொள்ளுகிற சில பாடங்களா இருக்கிறது.
පනත් කියන්නේ අපි ඉගෙන ගන්නා වූ සමහර පාඩම්.
அப்ப அது என்னன்னா, ஒரு இடத்துல தாவீது சொல்றாரு,
එක ස්ථානයකදී දාවිත් කියනවා
நான் உபத்திரப்பட்டது நல்லது, நான் கர்த்தருடைய பிரமாணங்களை நான் அறிந்து கொண்டேன், கற்றுக்கொண்டேன் என்று சொல்லுகிறாரு.
මම පීඩා විඳ දේ යහපත්, මං උන්වහන්සේගේ පනත් සියල්ල මං ඉගෙන ගත්තා කියලා කියනවා.
சில பிரமாணங்கள், கர்த்தருடைய சில காரியங்களை நாங்கள் உபத்திரவப்படுற நேரம் நாங்க கத்துக்கொள்வோம்.
අපි පීඩා විඳින වෙලාවේදී අපි උන්වහන්සේගේ පනත් අපි ඉගෙන ගන්නවා.
அப்ப தாவீது அந்த காரியத்தை சொல்றாரு, நான் அதை என்னைக்கு என் வாழ்க்கையில தள்ளல அப்படின்னு சொல்றாரு.
දාවිත් කියනවා ඒ පනත් මගේ ජීවිතේ මං පහ කළේ නෑ කියලා.
நாங்க ஒரு பாடு மத்தியில, பிரச்சனை மத்தியில, உபத்திரவத்தின் மத்தியில நாங்க போகும்போது அநேக காரியங்களை நாங்கள் கற்றுக்கொள்வோம்.
අපි ප්‍රශ්නයක් මැද පීඩාවක් මැද ගමන් කරනකොට ඒ පනත් අපි ඉගෙන ගන්නවා.
அப்ப அதை நாங்கள் கற்றுக்கொள்ளும் போது அதை நம்ம வாழ்க்கையில அதை நாங்கள் கடைபிடிக்க வேணும். அதை தூரப்படுத்திடக்கூடாது.
අපි ඒක ඉගෙන ගන්නකොට ඒක ඉගෙන ගන්න ඕනේ. අපි ඒ දේ අපේ ජීවිතෙන් පහ කරන්න හොඳ නෑ.
அது வருகிற நாட்கள்ல அந்த பிரமாணங்கள் எங்க வாழ்க்கையில அதிக அளவு உதவி செய்யும், அதை எங்களை நடத்தும்.
ඒ එන්නා වූ දවස්වල ඒ පනත් අපගේ ජීවිතයේ මඟ පෙන්වයි, අපිට උදව් කරයි.
இன்னைக்கு ஒரு தரம் நாங்கள் ஒரு பிரச்சனையில மாட்டி அதுல மீண்டு எழும்பி ஒரு லெசனை கத்துக்கிட்டு வந்துட்டோம்னு வைங்களேன்,
අපි එක ප්‍රශ්නයක පැටලිලා ඒකෙන් ගැලවිලා අපි ආවා කියලා හිතන්න.
திருப்பியும் போயிட்டு நாங்க அதே குழியில விழக்கூடாது.
අපි නැවතත් ගිහලා ඒ වලේම වැටෙන්න හොඳ නැහැ.
அந்த காரியம் நடந்ததென்றால் நாங்கள் இன்னொரு காரியத்துல கவனமாய் இருக்க வேண்டும் என்பதற்காக தான்.
අපි ඒ කාර්ය කරලා අපි ඒකෙන් පීඩා විඳ නිසා ඊළඟ කාර්යය තුළ අපි ඒ දේ තුළ වැටෙන්න හොඳ නැහැ කියලා.
அப்ப நாங்கள் அதுல நடத்தப்பட வேண்டும் என்கிறதுக்காக கர்த்தரால் உண்டாக்கப்பட்ட காரியங்கள் எங்களுக்கு அது இருக்கிறது.
ඒ නිසා තමයි ඒ පනත් කියන දේ අපිට තිබෙන්නේ.
அப்ப எங்க வாழ்க்கையில அதை நாங்கள் தள்ளி விட்டுறக்கூடாது.
ඒක අපේ ජීවිතෙන් අපි පහ කරන්න හොඳ නැහැ.
இன்னைக்கு உங்க வாழ்க்கையில ஒரு உபத்திரவத்துல போறீங்களா?
අද ඔබගේ ජීවිතේ පීඩාවක් මැද යනවද?
பாடுகள் இருக்கிறதா? பிரச்சனைகள் மத்தியில நெருக்கப்பட்டு இருக்கிறீங்களா?
ඔබ ප්‍රශ්න පීඩා මැදේ ඔබ සිටිනවද?
அதனால அநேக காரியங்களை கற்றுக்கொண்டிருப்பீங்க.
ඔබ බොහෝ දේවල් ඉගෙනගෙන ඇති.
இப்படி நடக்கணும், நடக்கக்கூடாது அப்படின்னு கற்றுக்கிட்டு இருப்பீங்க.
මෙහෙම හැසිරෙන්න හොනි, හැසිරෙන්න හොඳ නෑ කියලා ඔබ ඉගෙනගෙන ඇති.
மனிதர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று நீங்க கற்றுக்கொண்டிருப்பீங்க.
මනුෂ්‍යයන් කොයි ආකාරයෙන්ද කියන දේත් ඉගෙනගෙන ඇති.
நீங்கள் அடுத்த அது காரியத்துல இப்படி காரியத்தை கற்றுக்கொண்டது நிமித்தம் நீங்க என்ன செய்யக்கூடாது, அதை நீங்க தள்ளி விடாதபடி அந்த பிரமாணங்களை கை கொண்டு நடந்து பாருங்க.
ඔබ මේ දේවල් සුළු කරන්නේ නැතුව, තල්ලු කරන්නේ නැතුව ඒ පණත් ඔබ පිළිපදින්න.
உங்க வாழ்க்கையில நிச்சயம் ஜெயம்தான் உண்டாகும்.
ඔබගේ ජීවිතේ සැබවින් ජය ලැබේ.
உங்க வாழ்க்கையில கற்றுக்கொண்ட பிரமாணங்களை, கர்த்தரால் உங்களுக்கு உண்டான அந்த பிரமாணங்களை தள்ளி விடாதபடி உங்க வாழ்க்கையில கடைபிடித்து நடங்க.
උන්වහන්සේ ඇති කළා වූ ඒ පනත් ඔබගේ ජීවිතයේ පිළිපදින්න අනුගමනය කරන්න.
தாவீது அப்படிப்பட்ட சூழ்நிலையில நடந்ததுனாலதான்
දාවිත් එවැනි වාතාවරණයක ගමන් කළ නිසා තමයි
அவர் வாழ்க்கையில எல்லாம் ஜெயமாய் இருந்தது.
ඔහුගේ ජීවිතයේ සියල්ල ජයමත් වුණේ.
அநேகரை எதிர்த்து போராடத்தக்கதான கிருபை இருந்தது.
බොහෝ දෙනෙක්ට විරුද්ධව සටන් කරන්න ඔහුට කරුණාව තිබ්බා.
பிரமாணங்கள் அவரை தள்ளி விடல.
ඒ පනත් ඔහු තල්ලු කරේ නෑ.
இன்னைக்கு நீங்க மறந்துட்டு இருக்கிறீங்களா?
අද ඔබ අමතක කරලා ඉන්නවද?
நீங்க அந்த பிரமாணங்களை நினைச்சு பாருங்க.
ඒ පනත් ඔබ සිහි කරන්න.
வர நாட்கள் அது உங்களை ஆச்சரியமாய் நடத்தும்.
එන්න වූ දවස්වල ඒ ආශ්චර්යමත් මඟ පෙන්වයි.
எங்கள் அன்புள்ள தகப்பனே, எங்க வாழ்க்கையில நீங்க கற்றுக் கொடுத்த பிரமாணங்களை சில நேரம் நாங்க தள்ளிட்டு மறந்துட்டு வாழ்ந்து கொண்டிருக்கலாம் ஐயா.
අපගේ යහපත් පියාණනි, අපගේ ජීවිතේ ඔබ දුන්නා වූ පනත් අපි තල්ලු කරලා අමතක කරලා ජීවත් වෙලා ඇති.
தாவீதுவை போல அதை நினைத்து அதை கடைபிடித்து எங்க வாழ்க்கையில அதை நாங்கள் அபியாசப்படுத்திக் கொள்ள எங்களுக்கு உதவி செய்யுங்க.
දාවිත් වගේ අනුගමනය කරලා පිළිපදින්න අපගේ ජීවිතයට උදව් කරන්න.
இதை பார்த்து கொண்டிருக்கிற யாரெல்லாம் கர்த்தாவே அதுல உணர்த்தப்படுறாங்களோ
මේ බලාගෙන ඉන්න කවුරු කවුරුන්ද ස්වාමිනේ මේ හැඟීමක් එන්නේ?
அவங்க வாழ்க்கையில இது ஒரு மாறுதலாய் மாறுவதாக.
ඔවුන්ගේ ජීවිතය වෙනසක්ව ඔවුන් වෙනස් වෙන්න ඕනේ.
இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே,
ඒසුස් ක්‍රිස්තුස් වහන්සේගේ නාමයෙන් පියාණනි.
ஆமென்.
ආමේන්.
God bless you.
God bless you.